அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கன சதுரம் கன செவ்வகம், அதாவது கியூப் கியூபாய்டு, இதோட கன அளவை வச்சு வரக்கூடிய கணக்கை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா 9th standard புக்கில் 7th chapter அளவியல்ன்ற டாப்பிக்கில் இருக்குது. இதில் எக்ஸசைஸ் 7.3 வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதில் வந்து நம்ம டைரெக்டாக கன அளவு கேட்பாங்க. ஏன்னா இது வந்து பக்க அளவு கொடுத்துட்டாங்க. இப்போ கனசதுரத்துக்கு வந்து பக்க அளவு கொடுத்துட்டு கன அளவு கேட்பாங்க, சிம்பிளாக கேட்பாங்க. இப்போ நம்ம கன அளவு ஃபார்முலா நம்ம வந்து ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஏ கியூப் ஃபார்முலான்னா ஏ கியூப். இப்போ இங்கே 10 சென்டிமீட்டர்னா 10 3 தடவை பெருக்குனா போதும். அப்போ 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10, ரைட்டா? இப்போ 10 இன்ட்டு 10 இன்ட்டு 10 எவ்வளவு? 1000. அப்போ 1000 சென்டிமீட்டர் கியூப். இதே ஃபஸ்ட்டு கணக்கு கூட ஆன்சர். இப்போ ரெண்டாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்கன்னா 5 நம்ம 3 தடவை பெருக்கணும். 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5. நல்லா கவனிங்க, பக்க அளவு கொடுத்துட்டு கனசதுரத்தின் கன அளவு என்னன்னு கேட்பாங்க. அப்போ நம்ம கன அளவு ஃபார்முலா ஏ கியூப். அப்போ என்ன அளவு கொடுக்குறாங்களோ அப்படியே 3 தடவை நம்ம பெருக்கி போட்டால் போதும். அப்போ எவ்வளோ வரும்? 125. இப்போ புள்ளி வச்ச நம்பர் வந்தால் என்ன செய்யணும்? மூணாவது கணக்கு பாருங்கள். 3.5 இன்ட்டு 3.5 இன்ட்டு 3.5. ஏன்னா ஏ கியூப், அப்போ 3 தடவை பெருக்குங்க. இதை எப்படி பெருக்கணும்? புள்ளி வச்ச நம்பர் புள்ளியெல்லாம் எடுத்துடணும். இப்போ 35ஐயும் 35ஐயும் பெருக்குனா என்ன வரும்? ஐயஞ்சா 25, 3 இன்ட்டு 4 12. அப்போ 1225. திரும்ப அதை ஒரு 35ஆல் பெருக்குங்க. ஐயஞ்சா 25, மீதம் 2, ஈரஞ்சா 10, 10 2 12க்கு 2, மீதம் 1, ஈரஞ்சா 10, 10 1 11, மீதம் 1, ஒரு அஞ்சு 5 1 6. ரைட்டா? மூவஞ்சா 15, மீதம் 1, 2 6 1 7, 7 3 6, 1 3 3. இப்போ 5 7 8 12க்கு 2, மீதம் 1 4. அப்போ பெருக்கிட்டு என்ன செய்யணும்னா இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம், இங்கே மொத்தம் 3 ஸ்தானத்தில் புள்ளி வைக்கும்போது 42.875. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? மீட்டரில் கொடுத்துருக்காங்களா? அப்போ மீட்டர் க்யூப்னு போட்டுங்க. ஓகே, அந்த சம் நீங்கள் செஞ்சு பார்த்துங்க. 21 சென்டிமீட்டர்னா 21 இன்ட்டு 21 இன்ட்டு 21. இப்போ கனசதுரத்தோட கன அளவு ஃபார்முலா என்ன? நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். இது புக்கில் இருக்கிற சம்மு தான் உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கேன். இதில் நீளம் அகலம் உயரம் கொடுத்துட்டு கனசெவ்வகத்தோட கன அளவு கேட்பாங்க. நல்லா கவனிங்க. அப்போ கனசெவ்வகத்தோட கன அளவுக்கு என்ன கொடுப்பாங்க? நீளம் அகலம் உயரம் கொடுத்துருவாங்க. அப்போ மூணையும் நீங்கள் பெருக்கி போட்டால் போதும். இன்னொன்று நல்லா கவனிக்கணும், மூணுமே ஒரே அளவாக இருக்கான்னு சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டரில் இருக்கணும், மீட்டர்னா மீட்டரில் இருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு அளவு மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஒரே அளவுக்கு மாற்றிக்கணும். ரைட்டா? அப்போ இதை நீளம் அகலம் உயரத்தை நீங்கள் என்ன செய்யணும்? அப்படியே பெருக்கி போட்டால் போதும். அப்போ 12 இன்ட்டு 8 இன்ட்டு 6, 12 8 96, 96 ஒரு 6ஆல் பெருக்குன்னா 6 6 36, மீதம் 3, 6 9 54, 54 3 57.
அப்போ 576 சென்டிமீட்டர் க்யூப். இப்போ அடுத்ததில் என்ன இருக்குது? எல்லாமே மீட்டரில் இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே மீட்டரில் இருக்குது. அப்போ ரெண்டாவது சமம் அப்படியே பெருக்கி போடுங்க. நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். கன அளவு ஃபார்முலா வந்து நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். அப்போ இதை எப்படி பெருக்கணும்? 25 15 60. அப்போ 25ஐயும் 15ஐயும் பெருக்குங்க. ஐயஞ்சா 25, மீதம் 2, 10 12, ஓர் அஞ்சா 5, ஓர் ரெண்டா 2. அப்போ 5 7 3. அப்போ 375ஐயும் 60ஐயும் பெருக்கணும். அப்போ 6ஆல் பெருக்கி ஒரு 0 சேர்த்துக்குங்க. ஐயாயிரம் 30க்கு 0, மீதம் 3, ஏழாயிரம் 42, 45க்கு 5, மீதம் 4, 18 4 22, அந்த 0 சேர்த்துக்குங்க. இப்போ நமக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? அதனால் அந்த ஒரு 0 கேன்சல் ஆயிரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஒரு 0 கேன்சல் ஆயிரும். அப்போ 2250 மீட்டர் க்யூபு. இப்போ இதில் உள்ள எல்லா சம்லையுமே டைரெக்டாக பக்க அளவுனா பக்க அளவு கொடுத்துருவாங்க. நீளம் அகலம் உயரம் கொடுத்துட்டு கன அளவு கேட்டாங்கன்னா இப்படி தான் செய்யணும். இப்போ இந்த ரெண்டு சம்மும் வந்து இப்போ எக்ஸாம்பிள் 7.14 எக்ஸசைஸ் 7.3ல் 8th சம்மு. இது வந்து நீர் தொட்டி கணக்கு, இது வந்து பால் தொட்டின்னு வரும். இது ரெண்டுலேயுமே என்ன அப்படின்னா கன அளவு கொடுத்துருவாங்க, பக்க அளவு கேட்பாங்க. இதில் மெயினாக என்ன மீட்டரில் கேட்குறாங்க. கன அளவை வந்து லிட்டரில் கொடுத்துட்டு பக்கத்தோட அளவை மீட்டரில் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், நம்ம கன அளவு ஃபார்முலான ஏ க்யூப்னு படிச்சிருக்கோம். அப்போ அந்த 64,000 லிட்டரை வந்து நம்ம ஏ க்யூப்னு எடுத்துக்கணும். அப்போ ஏ க்யூப் ஈக்குவல் டு 64,000 லிட்டர். இதை நான் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், லிட்டர்லேருந்து மீட்டர் க்யூபுக்கு நான் மாற்றுறேன். ஒரு மீட்டர் க்யூபுன்றது என்ன அப்படின்னா 1000 லிட்டர். ஒரு மீட்டர் க்யூபுன்றது என்ன? 1000 லிட்டர். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா லிட்டரை மீட்டர் க்யூபுக்கு மாத்திரம் 1000தால் டிவைட் பண்ணணும். நல்லா கவனிங்க, 1000தால் வகுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. 1000தால் வகுக்கும் போது நமக்கு என்ன ஆயிரும்? மீட்டர் க்யூப் ஆயிரும். இப்போ 3 0 கேன்சல் ஆயிரும். அப்போ ஏ க்யூப் வந்து 64, 64 எதோட க்யூபு? 4ஓட க்யூபு. அப்போ ஏ க்யூப் ஈக்குவல் டு 4 க்யூப்னா ஏவோட வேல்யூ வந்து 4. இப்போ ஆன்சர் வந்து 4 மீட்டர். இந்த எக்ஸசைஸில் உள்ள சம்மில் 1,25,000 கொடுத்துருக்காங்களா? அப்போ எப்படி எடுக்கணும்? ஏ க்யூப் ஈக்குவல் டு 1,25,000 லிட்டர், அதே மெயின். அப்போ இதை நம்ம மீட்டர் க்யூபுக்கு மாற்றினா என்ன செய்யணும்? 1000தால் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணால் அப்படியே டேரெக்டாக அந்த 3 0 கூட எடுத்து விடலாம். நீங்கள் புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். அப்போ 125 வரும். 125 எதோட க்யூபு? 5 க்யூபு. அப்போ பக்க அளவு வந்து ஏ வந்து 5. அப்போ ஏ ஈக்குவல் டு 5 மீட்டர்.
இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு சம்முமே சேம் மாடல். அதாவது ஒரு உலோகத்தாலான கனசதுரம், அதோட பக்க அளவு 12 சென்டிமீட்டர், உருக்கப்பட்டு கனசெவ்வகமாக மாற்றுறாங்க. அதோட நீளம் அகலம் கொடுத்துட்டு உயரம் கேட்குறாங்க. அதே கொஸ்டின் தான் இங்கேயும் நீளமும் உயரமும் கொடுத்துட்டு அகலமும் கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இப்போ ஒரு கனசதுரத்தை உருக்கி கனசெவ்வகமாக மாற்றுறதுனால ரெண்டோட கன அளவும் மாறாது. ரைட்டா? அப்போ கனசெவ்வகத்தோட கன அளவு ஈக்குவல் டு கனசதுரத்தோட கன அளவு. நான் டைரெக்டாக ஃபார்முலா போட்டுட்டேன். இப்போ இதில் நீளம் வந்து 18, அகலம் வந்து 16, ஹச்சு தெரியாது. ஏ கியூப்னா என்ன? 12 கியூப், 12 இன்ட்டு 12 இன்ட்டு 12. இதில் ஹச் வேணும்னா இந்த 18ஐயும் 16ஐயும் நம்ம ஈக்குவலுக்கு அந்த பக்கம் கொண்டு போயிடுறோம். 12 இன்ட்டு 12 இன்ட்டு 12 பை 18 இன்ட்டு 16. இந்த நாலால் அடி கொடுக்காம 4 நாளாக 16, 3 நாளாக 12, ஒரு நாளாக 4, 3 நாளாக 12. இப்போ 3 நாள் அடி விடுவோம். ஒரு மூணா 3, 6 மூணா 18, ஒரு மூணா 3, ஏழு மூணா 6. திரும்ப ரெண்டாள் அடி விடுங்க. ஓ ரெண்டா 2, 6 ரெண்டா 12. இப்போ எல்லாமே அடி ஆயிருச்சு. இப்போ என்ன வரும்? 6 இன்ட்டு 1 இன்ட்டு 1 6. இப்போ ஹச் ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர். இவ்வளோதாங்க. அப்போ நம்ம உருக்கி கனசெவ்வகமாக மாற்றுறதுனால கன அளவு மாறாது. ரைட்டா? ஏன் நான் கனசெவ்வகத்தை இந்த பக்கம் எழுதியிருக்கேன்னா எனக்கு கனசெவ்வகத்தில் அளவு கண்டுபிடிக்கணும், அதனால் இந்த பக்கம் வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சமம் செய்யுங்க. அப்போ L into B into H equal to A cube. அப்போ எல் வந்து எவ்வளவு? 25, பி தான் கேட்குறாங்க, ஹச் வந்து 9. ஏ கியூப்னா இங்கே ஏ வந்து 15. இப்போ 15 இன்ட்டு 15 இன்ட்டு 15. இப்போ பி வேணும்னா இந்த 25 9 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் கொண்டு போயிடுவோம். அப்போ 15 இன்ட்டு 15 இன்ட்டு 15 பை 25 இன்ட்டு 9. இப்போ அஞ்சால் அடி கொடுக்கலாமா? ஐயஞ்சா 25, மூவஞ்சா 15, ஓரஞ்சா 5, மூவஞ்சா 15. அப்போ 3 இன்ட்டு 3 9. அப்படியே அடி கொடுத்துடலாம். இங்கே 1. அப்போ நமக்கு அகலம் என்ன? 15 சென்டிமீட்டர். இவ்வளோதான். சிம்பிளாக நீங்கள் செஞ்சிடலாம். இதை எவ்வளோ வேகமாக நீங்கள் செய்ய முடியுமோ அது ப்ராக்டிஸ் ஆக ஆக உங்களுக்கு பழகிடும். இப்போ இந்த ரெண்டு கணக்கும் வந்து நமக்கு ஒரே மாடல் சம்மு. இது வந்து எண்ணிக்கை கேட்பாங்க, நல்லா கவனிங்க. இது இனிப்பு பெட்டி, இனிப்பு வைக்கக்கூடிய அந்த பெட்டி, சின்ன சின்ன பாக்ஸில் ஸ்வீட் வைப்பாங்கள்ல, அந்த பெட்டியோட அளவு கொடுத்துட்டாங்க.
இது என்ன அப்படின்னா அட்டைப்பெட்டி. அந்த இனிப்பு பெட்டி சின்ன சின்ன பெட்டியை ஃபுல்லாக உள்ளே அடுக்கி வைப்பாங்களே, அந்த பெரிய அட்டைப்பெட்டியோட அளவும் கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்கன்னா அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே எத்தனை இனிப்பு பெட்டி வைக்க முடியும், இதே கொஸ்டினுங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணிக்கை கேட்குறாங்க. அதே மாதிரி இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது செங்கலோட அளவு. இப்படி இன்ட்டு போட்டு கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்? நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் தான். இப்போ இது வந்து சுவரோட அளவு, ரைட்டா? அப்போ இது வந்து என்ன கேட்குறாங்கன்னா எத்தனை செங்கல் தேவைன்னு கேட்குறாங்க. இந்த சுவர் கட்டுறதுக்கு எத்தனை செங்கல் வேணும், இதே உங்களுக்குரிய கொஸ்டின். இப்போ நல்லா கவனிங்க. இனிப்பு பெட்டி சின்ன அளவு, அட்டைப்பெட்டி பெரிய அளவு. இப்போ இந்த எண்ணிக்கை கேட்குறாங்கன்னா பெரிய அளவோட கன அளவை மேலே போட்டுக்குங்க, சின்ன அளவோட கன அளவை கீழே எழுதணும். அதே மாதிரி இந்த அளவெல்லாம் கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இப்போ இங்கே பாருங்க, எல்லா சென்டிமீட்டரில் இருக்கா? இங்கே பாரு, 1 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை மட்டும் நம்ம என்ன செய்யணும், சென்டிமீட்டராக மாற்றணும். இந்த கணக்கில் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துல மீட்டரில் கொடுத்துருக்காங்களா? அப்போ இது ரெண்டை வந்து நம்ம என்ன செய்யணும், சென்டிமீட்டரில் மாற்றி எழுதணும். ரொம்ப அதே மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம். கணக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ எத்தனை இனிப்பு பெட்டி உள்ளே வைக்க முடியும்னா பெரிய பொருளோட கன அளவு மேலே. அப்போ 1 மீட்டர்னால் 100 சென்டிமீட்டர். நல்லா கவனிங்க, இந்த 1 மீட்டர்னால் 100 சென்டிமீட்டர் இன்ட்டு அடுத்து 88, அடுத்து 63 பை கீழே சின்ன சின்ன பொருளோட கன அளவு. அப்போ 22 இன்ட்டு 18 இன்ட்டு 10. இப்படியே நீங்கள் அடி கொடுத்தா போதும். இப்போ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாமா? ரைட்டு. இப்போ வேறு என்ன செய்யலாம்? இங்கே பாருங்கள், 11 அடி கொடுக்கலாம். 8 11 88, 2 11 22. அடுத்து 9 அடி கொடுக்கலாமா? 2 9 18, 7 9 63. ஓ ரெண்டா 2, 4 ரெண்டா 8, திரும்ப ஓ ரெண்டா 2, ஈ ரெண்டா 4. இப்போ எல்லாமே அடி ஆயிருச்சு. மேலே என்ன இருக்குது? 10 இருக்குது. அடுத்து 2 இன்ட்டு 7. அப்போ ஈரேழா 14, 14 இன்ட்டு 10 வந்து 140. அப்போ அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே 140 ஸ்வீட் பாக்ஸ், அந்த சின்ன சின்ன பாக்ஸை அடுக்கலாம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே பெரிய பொருள் என்ன? சுவர் தான் பெரிய உருவம். அப்போ சின்ன உருவம்ன்றது செங்கல், ரைட்டா? அப்போ பெரிய உருவத்தோட கன அளவு, இப்போ எண்ணிக்கை சும்மா என்னன்னு வச்சுக்குவோம். பெரிய உருவத்தோட கன அளவு என்ன? 20 மீட்டர்னால் என்ன அர்த்தம்? 2000 சென்டிமீட்டர். நல்லா கவனிங்க, 1 மீட்டர்ன்றது 100 சென்டிமீட்டர். 1 மீட்டர் எவ்வளவு? 100 சென்டிமீட்டர். அப்போ நம்ம மீட்டரை வந்து சென்டிமீட்டராக மாற்றணும்னா 100ஆல் பெருக்கிடணும். அப்போ 2000 சென்டிமீட்டர். அடுத்து 48, 6 மீட்டர்னா எவ்வளவு? 600 சென்டிமீட்டர் பை இங்கே சின்ன பொருளோட அளவு வந்து 24 இன்ட்டு 12 இன்ட்டு 8. இதை அடி கொடுத்தா ஆன்சர் வந்துடும். நல்லா கவனிங்க, ஓர் பன்னெண்டா 12, 4 12 48. இப்போ பாருங்க, 6 நாளாக 24, ஒரு நாளாக 4. அடுத்து இங்கே ஓர் ஆறா 6, இங்கே 100. அடுத்து பாருங்கள், 8ஆல் அடி கொடுக்கலாமா? ஓரெட்டா 8, ஈரெட்டா 16, மீதம் 4 40, ஐயெட்டா 40. அப்போ 250. அப்போ 250 எல்லாம் அடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்போ 250 இன்ட்டு 100, இப்போ 25,000. அப்போ இந்த சுவர் கட்டுறதுக்கு 25,000 செங்கல் வந்து தேவைப்படுது. இப்போ இந்த ரெண்டு சம்முமே நமக்கு ஒரே மாடல் தான். இதில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு கனசெவ்வகத்தோட நீளம் அகலம் உயரத்தோட விகிதம் கொடுத்துருக்காங்க. 7:5:2 கொடுத்துட்டு கன அளவு கொடுத்துட்டாங்க. அப்போ இதோட நீளம் அகலம் உயரம் என்னன்னு கேட்குறாங்க. அதே கொஸ்டின் தான் அதுவும். அது வந்து சாக்லேட் பெட்டி கணக்கு, ரைட்டா? நீங்கள் புக்கு வச்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அப்போ நீளம் அகலம் உயரத்தோட ரேஷியோ கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ நீளம் அகலம் உயரத்தை நம்ம எப்படி எடுக்கணும்? 7x 5x 2xன்னு எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு அளவு காமனான, அப்போ எக்ஸை வந்து நான் மூணுலையுமே பெருக்கி எழுதணும். ரேஷியோனா எப்பயுமே அப்படி தான். அடுத்து பார்த்தோம்னா கன அளவு கொடுத்துருக்காங்களா? அப்போ கன அளவு என்ன கொடுத்துருக்காங்க? அப்போ நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். கன அளவு ஃபார்முலானா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் ஈக்குவல் டு 35,840ன்னு எடுத்துக்கணும். இதில் நீளம் அகலம் உயரம் நமக்கு தெரியும். 7x 5x 2x equal to 35,840. நல்லா கவனிங்க, x into x into x வந்து எக்ஸ் க்யூப், ரைட்டாக? இப்போ இந்த 7 5 2 அங்கிட்டு கொண்டு போயிடுவோம். 35,840 பை 7 இன்ட்டு 5 இன்ட்டு 2. இப்போ நம்ம இதை அடி கொடுக்கணும். ஓ ரெண்டா 2, ஓ ரெண்டா 2, மீதம் 1, 7 ரெண்டா 14, மீதம் 1, 9 ரெண்டா 18, 2 ரெண்டா 4, ரைட்டாக? இப்போ திரும்ப 5ஆல் அடி கொடுக்கலாமா? மூவஞ்சா 15, மீதம் 2 29, 29னா ஐயஞ்சா 25, மீதம் 4 42. அப்போ எட்டஞ்சா 40, மீதம் 2, நாலஞ்சா 20. இது ஏழால் அடி கொடுங்க. ஓர் ஏழா 7, அப்போ என்ன வரும்? ஏழா 35, ஓர் ஏழா 7, மீதம் 1, ஈரேழா 14. இப்போ 512 வருதா? அப்போ ரைட்டாக 512 பிரித்தோம்னா 2 இரண்டா 4, மீதம் 1, ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டா 12, திரும்ப 2, 128, சாரி 64, 32, 16, 8. அப்போ எத்தனை ரெண்டு வருது பாருங்கள். அதை க்யூபாக மாற்றினோம்னா, இப்போ க்யூபாக மாற்றினா இந்த 3 3 2 சேர்த்துருவோம். அப்போ 8 க்யூப்னு எழுதலாம். அப்போ 512 வந்து என்னது? 8 க்யூபு, ரைட்டா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்துடும்னா 8, எக்ஸ் ஈக்குவல் டு 8.
இப்படி பிரிக்கணும்னு கிடையாது. நீங்கள் இப்போ எக்ஸு க்யூப்னா எக்ஸ் ஈக்குவல் என்ன வந்துடும்? க்யூப் ரூட் ஆஃப் 510. அந்த க்யூப் இங்கிட்டு வரும்போது க்யூப் ரூட் ஆயிரும். அப்போ ரெண்டு ரெண்டாக பிரிக்கும் போது 3 2க்கு ஒரு ரெண்டை வெளியில் எடுக்கலாம். அப்போ 3 2க்கு ஒரு ரெண்டை வெளியில் எடுக்கும்போது 2 × 2 × 2 8. இப்படி நீங்கள் சொல்லலாம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சது வந்து எக்ஸ் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் கொஸ்டினில் என்ன கேட்குறாங்கன்னா நீளம் அகலம் உயரம் கேட்குறாங்க. இப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம 8 போட்டால் என்ன வரும்? 8 7 56. அப்போ நீளம் வந்து 56 சென்டிமீட்டர். எக்ஸுக்கு பதிலாக இங்கே அதே 8 தான், 8 40. இங்கே 8 போட்டால் ஈரெட்டா 16. அப்போ நீளம் வந்து 56 சென்டிமீட்டர், அகலம் 40 சென்டிமீட்டர், உயரம் வந்து 16 சென்டிமீட்டர். இப்போ அதே மாதிரி இங்கே நீளம் அகலம் உயரம் எப்படி எடுத்துக்கலாம்? நான் 5x 4x 3x, ரைட்டா? இப்போ கன அளவு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் ஈக்குவல் டு 7500. அப்போ x into x into x வந்து எக்ஸ் க்யூபு. இப்போ நீங்கள் 5 4 3 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் கொண்டு போயிடுவோம். அப்போ 7500 பை 5 இன்ட்டு 4 இன்ட்டு 3, ஓரஞ்சு 5, ஓரஞ்சு 5, மீதம் 2 25, ஐயஞ்சு 25, 2 0. அடுத்து 3 அடி ஒரு 3 3. அப்போ என்ன வரும்? ஐ மூணா 15 0, ஒரு நாளாக 4, ஒரு நாளாக 4, மீதம் 1 10, 7 நாளாக 8, மீதம் 2, 5 நாளாக 20. அப்போ 125 வந்து நம்ம எப்படி எழுதுவோம்? 5 க்யூபு. அப்போ இங்கே எக்ஸோட அளவு வந்து 5, பவர் சமமாக இருக்கும்போது பேஸ் வந்து ஈக்குவல். அப்போ எக்ஸோட அளவு 5. ஆனால் கொஸ்டினில் என்ன கேட்குறாங்க? நீளம் அகலம் உயரம், நீளம் அகலம் உயரம் இதான் கேட்குறாங்க. அப்போ 5 எக்ஸா, அப்போ 5 × 5 25. அப்போ நீளம் வந்து 25. இங்கே 5 போட்டால் 4 5 20. அப்போ அகலம் 20, மூவஞ்சா 15. அப்போ நீளம் அகலம் உயரம்ன்றது 25 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர். நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு கணக்கும் ஒரே மாடல் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீளம் அகலம் உயரம் கொடுத்துட்டாங்க. இதோட கொள்ளளவு கேட்குறாங்க. கொள்ளளவு லிட்டரில் கேட்குறாங்க. ஆனால் கொடுத்துருக்க அளவு வந்து நமக்கு மீட்டரில் கொடுத்துருக்காங்க. நமக்கு கனசதுரத்தோட கன அளவு ஃபார்முலா என்ன? அப்படியே பெருக்கி போட வேண்டியது. அப்போ 3 புள்ளி, ஏன்னா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். அப்போ 3.8 2.5 1.6 பெருக்குனா 15,200 வரும். நீங்கள் அதை மட்டும் பெருக்கி பாருங்கள். இப்போ புள்ளியெல்லாம் எடுத்துகிட்டு பெருக்குங்க. இப்போ 38 25 16 எப்படி பெருக்குவீங்களோ அதே மாதிரி பெருக்குங்க. இப்போ இங்கே எத்தனை ஸ்தானம்? 1, இங்கே 1 2, இங்கே 1 3. அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது இங்கே என்ன வரும்? 15.2ன்னு அந்த 0 வந்து நம்ம கணக்கில் வராது. அதனால் 15.2 மீட்டர் க்யூபு. அப்போ இந்த மீட்டர் க்யூபை லிட்டருக்கு மாற்றணும். நம்ம ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம்? ஒரு மீட்டர் க்யூபுன்றது 1000 லிட்டர். அப்போ லிட்டரில் கேட்குறாங்கன்னும் போது நம்ம என்ன செய்யணும்? 1000த்தால் பெருக்கணும்.
அப்போ 1000தால் பெருக்குன்னா என்ன செய்வோம்? இங்கே ஆல்ரெடி ஒரு ஸ்தானம் இங்கே வந்துடும். அப்போ மீதமுள்ள 2 0 2 0 வந்து இங்கே சேர்த்துக்கிட்டால் போதும். அப்போ 15,200 லிட்டர். அடுத்த சம் பாருங்கள், அதே இது குளம், ஒரு குளம் இருக்குது, அதோட நீளம் அகலம், இது வந்து ஆழம்னு கொடுத்துருப்பாங்க. ஆழம்னாலும் உயரம்னாலும் ஒன்று தான். அப்போ அப்படியே பெருக்கி போடணும். அப்போ 20.5 இன்ட்டு 16 இன்ட்டு 8, இதை பெருக்கணும்னா 2624 வரும். ரைட்டா? இது என்ன, அது மீட்டர் க்யூப்பில் இருக்கும். அப்போ ஒரு மீட்டர் க்யூப் வந்து நமக்கு 1000 லிட்டர். அப்போ 2624 இன்ட்டு அப்போ 1000தால் பெருக்குன்னா என்ன ஆயிரும்? லிட்டராக மாறிடும். அப்போ அந்த 3 0 அப்படியே சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க. இங்கே வந்து புள்ளி இருக்கிறதுனால அது ஒரு 0 அடி ஆயிரும். அப்போ மீதமுள்ள 2 0 மட்டும் இங்கே சேர்த்துக்கிறோம். ரைட்டா? இப்போ இதில் பார்த்தோம்னா எக்ஸசைஸ் 7.3 அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சம்மு, இதெல்லாம் நம்ம மாடல் வைஸாக வந்து எல்லா சம்மையும் பார்த்துருக்கோம். அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்கள். இதில் கணக்கு விடுபட்டதுன்னா ஒரு கணக்கில் 2 கணக்கு தான் விடுபட்டிருக்கும். அதையும் நம்ம ஷார்ட்ஸாக கொடுத்துருவோம். நீங்கள் என்ன செய்யணும்னா 9th standard புக்கை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா கொஷின்ஸை வந்து கொஞ்சம் ரீட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ரீட் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்க என்ன கேட்டிருக்காங்கன்றதை நீங்கள் தனியாக ஒரு பேப்பர் எடுத்து எழுதி பார்க்கணும் நீங்கள். ரைட்டா? இதில் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு மார்க் உறுதியாக கேட்குறாங்க. அதனால் நல்லா பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.